ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத் கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீயம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்திதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவரேதனோஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்பகமாசிரயாமி. மத்திய நம. அடுத்ததாக 18வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய விசேஷமாக எல்லோரும் சொல்வார்கள். இந்த திருப்பாவையில் 30 பாட்டில் இது விசேஷமாக பெரியவர்கள் சொல்வார்கள். திருப்பாவைஜீயர் என்று புகழ்பெற்ற ஸ்ரீ பாஷ்யக்காரர் திருப்பாவையை உள்ளமுருக அனுபவித்த வண்ணமே பிக்ஷைக்கு போவது வழக்கம். அன்றொரு நாள் அவர் பெரிய நம்பியின் திருமாளிகையின் வாசற்படியில் நின்றவாறு இப்பாசுரத்தை உள்ளமுருக பாடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது நம்பியின் பெண்குழந்தையான அத்துழாய் என்பவள் கதவை திறந்து அவர் முன் நின்றார். அச்சமயம் அவர் கடைசிவார் என்று வாய்க்கதவை திறக்கும்படியான பகுதியை பாட அவளும் தற்செயலாய் கதவை திறந்து அவ்விடம் நிற்க அவளை நப்பின்னையாக கொண்டு அவள் திருவடிகளில் சாய்ந்து விட்டார் நம்மகான். அது கண்டு குழந்தைவள் பதறிப் போய்விட்டாள். உடனே உள்ளே சென்று தகப்பனான பெரிய நம்பியிடம் இவ்விஷயத்தை தெரிவித்தார். அவரும் உடனே உடையவர் பாடியது முந்துமதளித்தன் என்ற பாசுரமோ என்றார். ஆம் என சொல்ல பெரிய நம்பியும் இது சரியானதுதான் என்று தெரிவித்தார். இது பெரியவர்கள் மிக விசேஷமாக சொல்லுவார்கள். உந்து மதகளித்தன் நோடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளேனப் பின்னாய் கந்தம் கமழும் குடனி கடைசிறவாய் வந்தங்கம் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலங்கள் கோவினகான் மந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரம்பாவாய். உந்து மதகளித்தன் நமக்கு நன்கு ஞானத்தை கொடுத்து அகங்காரத்தை அடக்கி புலனடக்கம் இவைகளை தெரிவிக்கும் நம் வேத உபனிஷதங்கள் இவைகளை கொடுக்கும் வேதமாதாவே வா. ஓடாத தோல் வலியன். நப்பின்னை பிராட்டியின் வரலாற்றில் எவனொருவன் அடக்க முடியாத 7 காளைகளை அடக்கி ஆட்கொள்வானோ அவனே அவளை பெற தகுதியுடையவன் என்று தெரிவிக்க யாராலும் முடியாமல் போய் எம்பெருமான் கண்ணனே அதை அடக்கி ஏற்றுக்கொள்கிறான். 7 காளைகள் என்பது 5 புலன்கள், மனது, அகங்கார் ஆகத்தான் 7 காளைகள். எம்பெருமான் அனுகிரகத்தினால் மட்டுமே முடியும். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். அந்த வேதமாதாவான பிராட்டியை தன்னுடைய செல்வமாக கொண்ட அந்த நந்தகோபாலன் என்று விசேஷமாக அழைக்கின்றார். அதனால்தான் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். பெண்களுக்கு அழகிய கூந்தலால் தான் முகச்சோபை ஏற்படுவது போல் எங்களுக்கு வேதமாதாவான நீ நாங்கள் எம்பெருமானை பார்க்கும்படியாய் எங்களுடைய உள்ளத்தை திறந்து வைக்க வேண்டும். கந்தம் குமடி குடனே கடைதிருவாய். திறந்து வைக்க வேண்டும். அதற்கு சமயம் வந்துவிட்டது. மந்தெங்கும் கோடி அழைத்தனகான். எம்பெருமானுடைய அனுபவம் உதயமாவதற்குரிய புரியதார் வேத நாதங்கள் இதயத்தில் ஒலிக்கின்றன. எங்கும் அந்த வேத சப்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். ஆன்ம குணங்களை பெற்று எம்பெருமான் மேல் இசைபாடும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் குரல் இவைகள் எல்லாம் இதயத்தில் ஒலிக்கின்றன. எல்லாம் உடன் வாருங்கள், எல்லாம் கேட்கின்றன. நீங்களுடைய மனசை திறந்து வைக்க வேண்டும். பந்தார் விரலை உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் யொலிப்ப மந்து திரவாய் வேலோரம்பாவாய் அப்படிங்கிறார். அழகிய விரலோடு கூடியவளே, செந்தாமரக்கை கையில் ஏந்தியவள். இதைத்தான் இதில் சொல்லும்போது, பாஞ்சராத்திர சொல்லும்போது, பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி விஸ்வப்பிரியே விஷ்ணு மனோனகூலே த்வத்பாத பத்மம் மயி சந்நிதஸ்வ அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் கையில் வச்சிருக்கிறதும் தாமரை, அவர் அமர்ந்திருப்பதும் தாமரை, அவர் கை செந்தாமரை கை, ஞானமே அவர் கையானவர். இவ்விதமாக உடைய உன்னுடைய அபயஹஸ்தத்தினால் அபயம் துவனிக்கும்படி தங்களுடைய இதய கமலத்தை திறக்க வேண்டும். திறந்து எங்களுடைய அஞ்ஞானத்தெல்லாம் போக்கி ஞானத்தை உண்டு செய்து எங்களை அனுகிரகிக்க வேண்டும். பிராட்டியே, தாயே, சிந்தாமரை விசேஷமாக அழைக்கிறார். அதுதான் அப்பேற்பட்ட தாயினுடைய புருஷாகாரமான தாயினுடைய பரிபூர்ணமான அனுகிரகமும் எம்பெருமானுடைய பரிபூர்ணமாகும் அனுகிரகம் பெற வேணும். எல்லோரும் வாருங்கள் என்று பிராட்டி அழைக்கின்றாள். அதேபோல் நாமும் எல்லோரும் ஒன்று கூடி அந்த ஸ்ரீயப்பதியான எம்பெருமானை நோன்பிருந்து பாடி அவனுடைய பரிபூர்ணமாக அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமூர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.